சிஸ் பேசுங்க அக்கா. அக்கா கூட எங்கே போகிறீங்க? லைக் போட்டு விட்டேன் சிஸ்டர். தேங்க்யூம்மா, ரொம்ப நன்றிம்மா உங்களுக்கு. உங்கள் வீடியோஸ் எல்லாமே சூப்பராக இருக்குமா. திவ்யா குஸ்கா ஏன்பா குஸ்கானா அப்படி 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 ஒரு இது எங்கேயும் போகவில்லை சிஸ்டர். நல்லா தானே இருக்கும். குஸ்கா தானே சாப்பிட்றாங்க. கறியை எடுத்து குஸ்கா சாப்பிட்றாங்க. இதில் என்ன இருக்குது தம்பி? மேகா தம்பி என்னப்பா இப்படி பண்ணுறீங்களே? சில பேர் கறியோட பிடிக்கும், சில பேர் அதை சொல்லிட்டாங்களே மீந்தது நாங்கள் சாப்பிட்டோம் வேஸ்ட்டு பண்ணாமல். மரியா 9 மெம்பர்ஸ் 39 40 பேர் கிட்ட இருந்தீங்க. பட் இப்போ 9 மெம்பர்ஸ் தான் இருக்கீங்க. தமிழ்நாட்டில் தூத்துக்குடி அக்கா. அப்படியா? சூப்பரு. கடல் எல்லாமே பக்கத்துலேயே இருக்கோ? ஆமாம். மேகாக்கு வந்து பிரியாணினா பிடிக்குமா? சௌந்தர்யா சிஸ்டர் எந்த ஊர்? வீட்டில் அனைவரும் நலமா Soundarya sister? Okay okay Divya sis live போடலையா? அவங்க எப்படி போடாமல் இருப்பாங்கம்மா? நான் தான் போட மாட்டேன், எப்போயாச்சும் ஒரு டைம் போடுறேன். மேகா மரியா சிஸ்டர் நீங்கள் எந்த ஊர்? நலமா? எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? எல்லோரும் fine sis. I am Dubai. யார் அது துபாய்? நிஜமா சௌந்தர்யாமா துபாயா நீங்கள்? மதியம் 2 மணி அளவில் லைவ் போடுவேன் சிஸ்டர், வாருங்கள். எஸ் ஓகேம்மா. ஆமாம் நலம் திவ்யா, நான் மதுரை. அப்படியா? ஓகே ஓகே சூப்பர்மா. மேகா பிரதர் வணக்கம். நலமா எப்படி இருக்கீங்க மேகா பிரதர்? மேகா பிரதர் நம்மளாம் கண்ணுக்கு தெரியும். I am almost யார் இது? பாஸ் டாக் ஹேஸ் டேஸ்ட் almost 3யா? எஸ் யா, ஏதோ லைக் போட்டிருக்கீங்க. 10 11 லைக் வந்திருக்கு. Thank you. Okay okay super sister. Maria sister channel வச்சுருக்கீங்களா? எஸ் எஸ் வச்சுருக்காங்க அவங்களும் சேனல் தான்மா. என் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. எஸ் மரியா தீபாவுக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். வணக்கம் மரியா தீபா. என்னுடைய வீடியோஸ் போய் ஒரு கமெண்ட் மட்டும் கொடுங்க, ஓகேவா? அவங்க இப்போ வரவங்க எல்லாருமே உங்கள் சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுவாங்க. கண்டிப்பாக பண்ணுறேன் சிஸ்டர். மரியா சிஸ்டர் என் சேனலும் பாருங்கள். எஸ் ஆமாம் சௌந்தர்யா. எஸ் அவங்களுமே சேனல் வச்சுருக்காங்க சௌந்தர்யாவுமே.
நலம். நீங்கள் நலமா திவ்யா சிஸ்? அப்பா மேகா, என்னப்பா யோசிச்சு சொல்கிறீங்க போலது. ஓகே ஓகேப்பா. Divya sis, I am subscriber your channel. Already உங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டாங்களா திவ்யா? ஓகே சௌந்தர்யா சிஸ்டர், என்னோடய சேனல் ஷார்ட்ஸ் வீடியோ கமெண்ட் பண்ணுங்கள், நான் கண்டிப்பாக பண்ணுறேன் சப்போர்ட். ஆமாம், ஓகே ஓகே, அப்படி தான். என்ன பண்ணுறது, யூடியூபர்ஸ் நிலமை எப்படி ஆயிடுச்சு பார்த்தீங்களா? வெளியாள் வராங்களே, நம்மளே சுற்றி சுற்றி பண்ணிக்க வேண்டியதான். ஓ my name, என் பேரா? என் பேர் காமாட்சிப்பா. உங்கள் பேர் பாஸ் டாக் ஆஸ் ரேஸ்னா? என்னவோ புரியல, புரிஞ்ச வரை சொன்னேன். கமெண்ட்ஸ் போட்டேன் திவ்யா சிஸ். நான் நலமாக இருக்கிறேன் மேகா பிரதர். 4 மெம்பர்ஸ் தான் இருக்கேன். கட கடகடன்னு வந்துட்டு எட்டி பார்த்துட்டு ஓடிட்டீங்களாப்பா? பகல்லையே பசு மாட்டை தேடுறது, இருட்டிலேயே வந்து எருவ மாட்டை தேடுவீங்க. அதே மாதிரி மூஞ்ச காமிச்சு லைவ் போட்டாலே வரமாட்டேங்க. இப்போ இருட்டில் போட்டால் எப்படி? சாப்பிட்டீங்களா திவ்யா சிஸ்? ஓகே சிஸ்டர், அனுப்புகிறேன்டி. சௌந்தர்யா சொல்கிறாங்க திவ்யா ஐடி. மேகா, நீங்கள் எந்த ஊர் திவ்யா சிஸ்? எஸ், ஒரு மெம்பர்ஸ் தான் இருக்கீங்கப்பா. நான் பூனாவில் இருக்கிறேன் அண்ணா. யார் அது பூனா? ஏதோ ஒரு ஊர் சொன்னீங்களே. மரியா ஷார்ட்ஸு அனுப்புகிறேன் பாரு.